கடகலக்னத்திற்கு சுக்கிரன் என்ன தரார்? கடகலக்னத்திற்கு நான்காம் ஆதிபத்தியம் வரார். வீடு வாகனங்களை பற்றி சொல்றார், தாயை பற்றி சொல்றது சுக்கிரன் தான். ஜாதகருடைய படிப்பு, கல்வி, பட்ட படிப்புகளையும் அறிவு சிந்தனைகளையும் கொடுக்கிறது இந்த நான்காம் இடம் தான். வித்தைகளை கற்றுக் கொடுக்கிறது. அப்ப இதெல்லாம் கடகலக்னத்திற்கு தரார். அதுபோல பதினொன்றாம் ஆதிபத்தியம் பெறுவதால் ஆசையில் தீரும் பாவம், மறு திருமண அமைகளை குறிக்கிறது, மூத்த சகோதர அமைகளை குறிப்பது இந்த பதினொன்றாம் இடம் என்பதனால் மூத்த சகோதரர்களை குறிக்கிறது, மறு திருமண அமைவுகளை குறிக்கிறது. முதல் திருமண சாதகம் இல்ல சனி இல்லைன்னா மறு திருமணத்தை ஜாதகருடைய ஆசை தீர்வை பற்றி குறிக்கிறார். இன்னொரு பக்கத்துல வீடு வாகன வசதி மற்றும் வித்தைகளையும் ஜாதகருக்கு உடல் சீரான ஆரோக்கியத்தையும் குறிக்கிறார். இந்த சுக்கிரன் தனித்து இருப்பதை விட கூடுதல் அமைவுகள்ல செவ்வாயோட தொடர்புல இருப்பது அல்லது சூரிய தொடர்புல இருப்பது. மூணாவது குரு பார்வை எடுத்துக்கலாம். குரு பார்வை, குரு எப்பொழுதுமே பார்வை தான் நல்லது, சுக்கிரனோட இணையக்கூடாது. குரு பார்வை. இப்ப செவ்வாய் சூரிய சுக்கிர தொடர்புகளில் இருப்பது நன்மை கொடுக்கிறது. எப்படி நன்மை கொடுக்கிறது? இந்த பதினொன்று நான்காம் காரகங்கள் சுக்கிர காரகத்தினால் யோகம் பண்ணுது கடக லக்னத்துல ஜனனித்தவருக்கு. அதுபோல